கோவையில் ஆடுகள் மற்றும் நாய்களை வேட்டையாடிய சிறுத்தை வனத்துறை வைத்த கூண்டில் சிக்கியது. கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் வனப்பகுதியொட்டியுள்ள குவாரி ஆபீஸ், காந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அடிக்கடி இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நள்ளிரவில் குவாரி ஆபீஸ் பகுதிக்கு வந்த சிறுத்தை ஒரு வீட்டின் காம்பவுண்ட் சுவரில் அமர்ந்திருந்தது. மேலும் வீட்டின் காம்பவுண்ட் சுவரில் இருந்த சிறுத்தை ஸ்ரீனிவாசன் என்பவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாயை வேட்டையாட முயன்றது. ஆனால் நாய் தொடர்ந்து கத்தவே நாயை விட்டுவிட்டு சிறுத்தை தப்பிச் சென்றது. இதன் பின்னர் மட்டப்பறை பகுதியில் உள்ள ஆட்டுப்பட்டிக்குள் சிறுத்தை நுழைந்தது. நான்கு ஆடுகளை சிறுத்தை கடித்த நிலையில் மூன்று ஆடுகள் உயிரிழந்தது. இதனால் அச்சமடைந்த பகுதி பொதுமக்கள் சிறுத்தையை பிடிக்க வேண்டுமென வனத்துறையினருக்கு கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து காந்தி நகர் மற்றும் மட்டப்பறை ஆகிய இடங்களில் மதுக்கரை வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் காந்தி நகர் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கூண்டில் சிறுத்தை பிடிபட்டது.
இவங்களுக்கு இது பண்ணிட்டு நான் விட்டுட்டேன். பேசிடாத தார்ப்பா எதுக்கு?